தான் பொதுவாக இந்த கற்சுட்டை சென்ற புற்று சுற்றுலா மாளிகை கட்டப்படுகிறது. ஏன்னா ரொம்ப காலத்துக்கு ஐம்பது ஆண்டு காலம் அறுபது ஆண்டு காலம் இப்படி பல சுற்றுலா மாளிகைகள் பயன்படாத நிலையில இருக்கிறது. அதனால ஏற்கனவே சுற்றுலா மாளிகைகளை புதுப்பிப்பதற்காகவும் அதே நேரத்தில் எங்கெங்கெல்லாம் தேவை இருக்கிறதோ அந்த தேவைகளுக்கு ஏற்ப புதிதாக இந்த சுற்றுலா மாளிகை கட்ட வேண்டும் என்று பொதுப்பணித்துறைக்கு ஆணையிட்டதோடு மட்டுமல்லாமல் அதற்காக நிதி இப்படி வட மாவட்டங்களிலே புதியதாக உருவாக்கப்பட்டிருக்கிற மாவட்ட தலைநகரங்களில் இந்த சுற்றுலா மாளிகை கட்ட வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு அவையெல்லாம் கட்ட ஒன்றன் பின் ஒன்றாக இன்றைக்கு திறந்து கொண்டிருக்கிறோம்.
கொஞ்சம் பின்னாடி வா. இப்படி வச்சு அப்படியே இருக்கும். நீங்களே சொல்லு. கொஞ்சம் பின்னாடி வேணும்.
திருப்பத்தூரில் ஏற்கனவே கட்டி திறக்கப்பட்டு விட்டது. நேற்று தினம் செங்கல்பட்டில் கட்டி திறக்கப்பட்டு விட்டது. சென்ற வாரம் வந்து பழமையான எங்களுடைய வடஆற்காடு மாவட்டத்துடைய தலைநகராக இருந்த வேலூரில் வந்து கூடுதலாக அங்கேயும் சுற்றுலா மாளிகை கட்டப்பட்டிருக்கிறது. அதில் தொடர்ந்து இன்றைக்கு ராணிப்பேட்டையில் இந்த சுற்றுலா மாளிகை கட்டப்பட்டு நம்முடைய மாண்புமிகு நம்முடைய கைத்தறியுடைய அமைச்சர் சகோதரர் காந்தியுடைய தலைமையில் இந்த கண்ட சுற்றுலா மாளிகை நாங்கள் திறந்து வச்சிருக்கிறோம்.
கீழே இருக்கு ஃபோனு. ம்.
இது ஏறத்தாழ திட்ட மதிப்பீடு என்று எடுத்துக்கணும் என்று சொன்னால் ஆறு கோடியே தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் ரூபாயில திட்ட மதிப்பீடு இது கட்டப்பட்டிருக்கிறது. அதில் எட்டு அறைகள் இருக்கிறது. எட்டு அறைகளில் டிவிஐபி என்று சொல்லப்படுகிற சிறப்பு விருந்தினர்கள் தங்குவதற்கு மூன்று அறைகளும் ஏனைய அறைகள் ஐந்து அறைகளும் இதில் இருக்கிறது.
நம்ம இதை திருத்தல்.
அதே நிலையில் உணவு கூடம் தனியாக இருக்கிறது.
ம்.
பொதுவாக ஒரு முதலமைச்சர் அல்லது சிறப்பு விருந்தினர்கள் வருகிற பொழுது அவர்கள் வந்து கூட்டரங்களில் தங்கள் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளை அழைத்து பேசுவதற்கு ஒரு மினி ஹால் என்ற அடிப்படையில் ஒரு கூட்ட அரங்கமும் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த கூட்டரங்கம் தான் உங்களெல்லாம் இப்போ நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். எனவே இங்கே போதுமான அளவுக்கு இன்றைக்கு இருக்கிற தேவைக்கு ஏற்ப இந்த சுற்றுலா மாளிகை தமிழக அரசின் சார்பாக, குறிப்பாக பொதுப்பணித்துறை சார்பாக இது கட்டப்பட்டிருக்கிறது. இது இன்றையிலிருந்து பயன்பாட்டுக்கு வருகிறது.
சார், பாஜக அடுத்த ஆட்சி வரும்பொழுது திமுக காணாமல் போயிடும்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு பிரதமர்.
ஒரு பிரதம அமைச்சர் அந்த அளவுக்கு வந்து இறங்கி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு பிரதம அமைச்சர் இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநிலங்களும் ஒருமையாக தான் பார்க்கணும், ஒரே கோணத்தில் தான் பார்க்க வேண்டும். அவரு அவருடைய அவர் சார்ந்திருக்கிற பாரதிய ஜனதா மேடையில் அப்படி பேசியிருக்கிறார். இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியாத விஷயமே இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனையோ அரசியல் கட்சியை சந்தித்து தான் இங்கே வந்து தொடர்ந்து கழகம் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. பொதுவாக பாரதிய ஜனதா சித்தாந்தத்திற்கும் இவருடைய திராவிட இயக்க சித்தாந்தத்திற்கும் மாறுபட்ட சித்தாந்தங்கள்.
எங்களுடைய சித்தாந்தங்கள் திராவிட இயக்கத்துடைய சித்தாந்தங்கள். அவர்கள் பாரதிய ஜனதா என்பது அவர்களுக்கு தனி சித்தாந்தம் இருக்கிறது. எனவே அந்த அவருடைய கட்சி தொண்டர்களை ஊக்குவிப்பதற்காக, இந்த தேர்தல் காலம் இருக்கிறது என்பதை ஊக்குவிப்பதற்காக, ஏன்னா இப்ப ஆளுங்கட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டிலே பெரிய இயக்கம் எதுன்னு சொன்னா திராவிட இயக்கம் திமுக தான். திமுக தான் அடையாளம். காய்ச்ச மரம் தான் கல்லடிப்படுன்னு நம்ம ஊர்ல ஒரு பழமொழி உண்டு. அதனால மக்களுக்கு நே- தேவையான திட்டங்களை நேரடியாக மக்களுக்கு செய்கிற ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆட்சியில் இல்லாத போது கூட நீங்க உங்களுக்கே தெரியும், மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா மாநிலத்துக்கு ஒரு முன்னேற்ற கழகம். ஆட்சி இல்லாத போது எத்தனை போராட்டம் நடத்திருப்போம் உங்களுக்குலாம் தெரியாததா? ஒரு விவசாயிக்கு ஒன்று என்று சொன்னால் போராட்டம் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தான் பண்ணியிருக்கும். ஒரு மொழி என்று சொன்னால் அந்த மொழிக்கு போராட்டம் நடத்துவதும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்கும். அதனால தான் சொன்னேன், சித்தாந்தங்களே வேறுன்னு சொன்னேன். அதனால அவங்களுடைய கட்சிக்காரர்களை தூண்டு ஊக்குவிப்பதற்காக அப்படி பேசியிருக்கலாம் மொழிய திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனையோ அரசியல் கட்சி சந்திப்ப சந்தித்த ஒரு இயக்கம். இன்னும் சொல்ல போனா மிசாவே பார்த்த இயக்கம் திமுக ஒன்று சொல்றேன் நான். அதனால வந்து அதுக்கெல்லாம் எப்பவுமே திமுக அஞ்சாது. திமுக இன்னும் நூறாண்டு காலத்துக்கும் மேலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு பணியாற்றுகிற இயக்கம் இந்த இயக்கம்.
இதே பாரத பிரதமர் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல வந்து ஜெயலலிதா வந்து ஊழல் கட்சி எனவும் பேசினாரு. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுக்காக ஆஹ், புகழ்ச்சியா பேசியிருக்காரு எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சி வந்து.
அதாவது இறந்துவிட்ட அம்மையாரை பற்றி நாம் வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது எப்பயுமே, ஒன்று முதல்ல. ஆனால் அவங்க எதுக்காக செய்யறாங்க? அரசியல் அரசியல் உள்நோக்கம்தான். அம்மையார் ஜெயலலிதாவை பாராட்ட வேண்டும் என்பதற்காகவோ மக்கள் தலைவர் எம்ஜிஆரை பாராட்ட வேண்டும் என்பதற்காகவோ அப்படி பேசப்பட்டது அல்ல. எம்ஜிஆர் இயக்கத்தை சார்ந்தவன் அம்மையார் ஜெயலலிதா இயக்கத்தை சார்ந்தவன் ஏமாறுவானா, இப்படி சொல்வதன் மூலமாக எப்படியாவது வாக்குகளை பெற முடியுமா என்கிற ஒரு அரசியல் உள்நோக்கத்திற்காக பேசப்பட்டவை ஒழிய அம்மையார் ஜெயலலிதாவையோ அல்லது மக்கள் தலைவர் எம்ஜிஆரையோ புகழ்ந்து பேசியதாக அல்ல. உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. அதற்கு ஏற்கனவே நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அம்மையார் அவர்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற முதலமைச்சராக இருந்த காலகட்டங்கள், அந்த காலகட்டங்கள் அப்புறம் அந்த அம்மாவே சொன்னாங்க, இந்த நாட்டுக்கு வந்து மோடி வேணுமா லேடி வேணுமா அப்படின்னு சொன்னவங்களே அந்த தாரக மந்திரத்தை அந்த கட்சிக்கு சொல்லி கொடுத்தவங்களும் அவங்க தான். அதனால வந்து அதுல இருந்து அதிமுகவுடைய தொண்டர்கள் எப்பொழுதும் அந்த இயக்கத்தின் பின்னால் தான் இருப்பாங்க. ஆனால் யாராவது ஏமாற மாட்டார்களா, அதன் மூலமாக வாக்குகளை பெற முடியுமா என்ற அடிப்படையில அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்கலாம் என்று தான் என்னுடைய கண்ணோட்டம்.
திருவண்ணாமலை மாவட்டத்திலே நிறைய குண்டும் குழியுமா சாலை இருக்கு. அதுல மினிஸ்டர் ஏவாவேலு டிராவல் பண்ண மாட்டேன்றாரு எக்ஸ் மினிஸ்டர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு.
அதாவது நீங்க வந்து அதாவது வந்து எக்ஸ் மினிஸ்டர் ஜெயக்குமார் என்று அவர் வந்து சென்னை வாசி, ராணிப்பேட்டை காந்தி சொன்னாருன்னு சொல்லுங்க, ஏன்னா எங்க ஊருக்கு போய் வந்திருப்பார். இல்லை அண்ணன் துரைமுருகன் போய் வந்தாருன்னு சொல்லுங்க, அதை நான் ஏற்றுக்க தயாரா இருக்கிறேன். இல்லை ஏற்கனவே முன்னாள் மந்திரிலாம் இருக்கிறாங்களே, இங்கேயே வீரமணி இருக்கிறாரு, அக்ரி கிருஷ்ணமூர்த்தி இருக்கிறாரு, சேவூர் ராமச்சந்திரன் இருக்கிறாரு. அவங்க யாராவது சொன்னாங்களா இதெல்லாம் இந்த பகுதியில்? அவங்களுக்கு தெரியும் என்ன நிலைமைன்றது. திருவண்ணாமலை மாவட்டமாக இருக்கட்டும், இங்க இருக்கிற ராணிப்பேட்டை மாவட்டமாக இருக்கட்டும், பக்கத்துல திருப்பத்தூர் மாவட்டமாக இருக்குது, அங்க இருக்கிற மக்கள் பிரதிநிதிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன கோரிக்கை வைக்கிறார்களோ அதை விரைந்து செயல்படுத்துகிற பல துறையில முதன்மையா இருக்கிற துறை நெடுஞ்சாலைத்துறை. அதனால சிறப்பா எல்லா இடத்துலையும் இருக்குது. அதோடு மட்டுமல்ல, இந்த குண்டும் குழின்னு யாரோ சொன்னாரு, எங்கேயோ தூங்கி எழுந்து சொன்னாருன்னு சொல்றீங்களே, இப்ப நம்ம செயலின்னு சொல்லி ஒரு ஆப்பே ஒன்று நாங்கள் உருவாக்கி இருக்கணும், உங்களுக்கெல்லாம் தெரியும். அதை வந்து நம்முடைய எதிர்காலம் எங்களுடைய அன்பு சகோதரர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வைத்து தான் வளர்ற கைன்னு சொல்லி அவரை வச்சு தான் அந்த நம்ம செயலின்றதையே நாங்கள் ஓப்பன் பண்ணோம். அதன் மூலமாக தினமும் வருகிற அந்த புகாரை வைத்துக் கொண்டு அங்க இருக்கிற கொண்டு உள்ள அன்னன்னைக்கு நாங்கள் தீர்த்துருக்கிறோம். நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல, இருபத்தி நாலு மணி நேரத்துல, எழுபத்தி ரெண்டு மணி நேரம் என்று அந்த அந்த அடிப்படையில நாங்கள் தீர்த்து கொண்டிருக்கிறோம் பிரச்சனையை. அது மாதிரி உங்ககிட்ட சொன்னவங்க யாராவது இந்த ஜெயக்குமார் இந்த குண்டு குழி எடுத்து எங்களுக்கு அனுப்ப சொல்லுங்க, இதெல்லாம் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் நாங்கள் செஞ்சு முடிக்கிறோம். அதனால அரசியல் காழ்ப்புணர்ச்சியில பேசப்படுவதை ஒழிய குண்டு குழியெல்லாம் தமிழ்நாட்டில் எங்கேயும் ஒழுங்கா இருக்குது சாலை.
சார், நாடாளுமன்ற தேர்தலுக்கு திமுகவுடன் கூட்டணி அமைக்க வேற என்ன கட்சிகள் எதனா வாய்ப்பு இருக்கு?
ஏற்கனவே எங்களோடு இருக்கிற கூட்டணி கட்சி நண்பர்கள் மனநிறைவோடு எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் எங்களோடு எங்களுடைய தோழமை கட்சி யாரெல்லாம் பயணிச்சாங்களோ அவங்க இன்றைக்கும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால எங்களுக்குள்ள நல்லா நாங்கள் ஒற்றுமையா இருக்கிறோம். ஒற்றுமையா இருந்து நாங்கள் தேர்தலை சந்திப்போம். இல்லை இடைத்தேர்தலுக்கு யார் எதை பேசினாலும் அதுக்கெல்லாம் நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம். நாங்கள் அதெல்லாம் வந்து அஞ்சுறது கிடையாது.